நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கடை தாங்க வந்திருந்தோம். இந்த ஒரு gift box வாங்கியிருந்தேங்க பசங்களுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே 1400 சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பட்டாசு வகையெல்லாம் இருக்குது. அதில் என்னென்ன பட்டாசுலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சின்ன சின்ன ஃபேன்சி இந்த பாம் வெடி, இந்த சின்ன ஸ்கை ஷாட் இருக்குது, இந்த ஃபோட்டோ ஃப்ளாஷ், சின்ன பசங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. இந்த கன்லாம் இருக்கும், பென்சில் டைப்பில் இருக்கும் கன்னு. அதே மாதிரி இந்த அசுரன், இது பார்த்தீங்கன்னா அந்த இதுவும் மல்டி பேக்கெட் ஃபவுண்டைன் தான். ஒன்று ஒன்று ஒரு கலரில் வரும். இதில் உள்ளே இருக்குது. இதுலேயே ராக்கெட் கொடுத்துருப்பாங்க, வெடி. சின்ன பசங்க இப்போ அவங்க பெரியவங்களும் வெடிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். அதே மாதிரி அவுட்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெண்டு அவுட்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கலர் கொடுத்து புஷ்பான் கொடுத்துருக்காங்க. ஆமாம், பேக்கிங் பார்த்தாலே இது எதுவுமே டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, எதுவும் கலையக்கூடாதுன்றதுக்காக சின்னதெல்லாம் தனியாக கொடுத்து தனியாக கொடுத்துருக்காங்க.
நண்பர்களே, 1400க்கு இந்த பட்டாசு எல்லாமே ஒர்த்து தாங்க, கண்டிப்பாக வாங்கலாங்க.